ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Dharmasthala கேஸ்ல முக்கிய சாட்சியான மாஸ்க் மேன், அதாவது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் நான் தூய்மை பணியாளராக வேலை பார்த்தேன். வேலை பார்த்த நேரத்துல இடம் நூற்றுக்கணக்கான பெண்களின் உடலை, அதுவும் பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொல்லப்பட்ட பெண்களின் உடலை எனக்கு புதைக்க சொல்லி கொடுத்தாங்க. ஆனா என்னுடைய உயர் அதிகாரிகளின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அந்த வேலையை செஞ்சேன். இப்போ என் மனசாட்சி உறுத்துது, அதனாலதான் இந்த உண்மையை வெளியே சொல்ல வந்திருக்கேன்னு ஒரு தூய்மை பணியாளர் வெளியில வந்து சொன்னார் இல்லையா? அவரை இப்போ எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் இருக்க ரெண்டாயிரத்தி மூணுல என்னோட பெண் அனன்யா பட் தர்மஸ்தலா வந்து காணாம போயிட்டதாவும், அதை தொடர்ந்து தன்னுடைய வீடு எரிக்கப்பட்டதாவும், தன்னுடைய பெண்ணை தேடி இங்க வந்தப்போ தர்மஸ்தலா ஊழியர்கள் அவங்கள அடிச்சு கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போனதாகவும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க இல்லையா? இப்போ அவங்களும் அனன்யான்னு எனக்கு ஒரு பொண்ணே இல்லை அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. ஒரே குழப்பமா இருக்குல்ல? இந்த விஷயங்களால கேஸே இப்போ அப்படியே தலைகீழா மாறி போச்சுன்னு தான் சொல்லணும். வாங்க என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். விசில் ப்ளோயர் என சொல்லப்பட்ட மாஸ்க் மேன் அவரோட மாஸ்க் இப்போ கழட்டப்பட்டு அவருடைய ஐடென்டிட்டியும் வெளியிட்டுட்டாங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் இவர் கைது செய்யப்பட்டார். இன்வெஸ்டிகேஷனும் ஒரு நைட் ஃபுல்லா நடந்தது. இவர் பெயர் சின்னையானோ, இவர் தமிழ்நாட்டுல வாழ்ந்து வந்ததாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும்பொழுது அவர் கையோடு கொண்டு வந்த ஸ்கெலிட்டல் போன்ஸும் ஆணுடைய போன்ஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த நாள்ல இருந்தே கர்நாடகால நீங்காத பரபரப்பு இருந்தது. இவர் சொன்ன பதிமூணு ஸ்பாட்டை மார்க் பண்ணி எஸ்ஐடி டீமும் ஒவ்வொரு இடத்தையும் தோண்டி பார்த்தாங்க. அதுல வெறும் ரெண்டு இடத்துலதான் ஸ்கெலிட்டல் போன்ஸ் கிடைச்சது. அந்த போன்ஸும் ஆணுடையதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம சின்னையா எந்த ஒரு டெட் பாடியும் கிடைக்காததுனால தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி மாத்தி பேசினதும் எஸ்ஐடிக்கு சின்னையா மேல சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால இவரை ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் நைட் ஃபுல்லா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் மார்னிங் அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. தூய்மை பணியாளர் சொல்ற விஷயம் என்னன்னா, நான் மற்றவர்களின் தூண்டுதலின் பேர்ல தான் இந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றதா சொல்றாங்க. இது உண்மையாகவே இருந்தாலும் சில யூடியூப் சேனல்ல என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண உடனேயே தூய்மை பணியாளர் எடுத்துட்டு வந்த ஸ்கெலிட்டல் பார்ட்ஸை ஆண் தான் பெண் தான் செக் பண்ணாமலா பதிமூணு இடங்களை தோண்டி இருப்பாங்க, அதுதானே ஒரு இனிஷியல் செக்கா இருந்திருக்கணும் அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அந்த தூய்மை பணியாளரோட ஐடென்டிட்டி தெரிஞ்ச நாள்ல இருந்தே இவருடைய முதல் மனைவியை பேட்டி எடுத்திருக்காங்க. இவருக்கு மொத்தம் மூணு திருமணமா, அதுல முதல் மனைவி பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இவர் காசுக்காக என்னன்னாலும் செய்வாரு, இவர் தர்மஸ்தலாவோட பேரை கெடுக்க தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் ரொம்ப மோசமான மனுஷன், இவரோட வாழ பிடிக்காம தான் நான் டிவோர்ஸ் வாங்கினேன், டிவோர்ஸ் வாங்கின பிறகு ஜீவனாம்சம் கேட்டேன், ஆனா தனக்கு வேலை இல்லைன்றதை சொல்லி ஜீவனாம்சம் கொடுக்கவே இல்லை, இந்த மனுஷனை அரெஸ்ட் பண்ணி அதிகபட்ச தண்டனை வாங்கித்தாங்க, அவர் செத்தா கூட நாங்க வரமாட்டோன்ற மாதிரி சின்னையாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கொதிச்சு போய் பேசுறாங்க. இவருடைய செகண்ட் ஒய்ஃபும் இவரை பத்தி மோசமா தான் சொல்றாங்க. அதாவது இவர் தூய்மை பணியாளரா வேலை பார்த்துட்டு இருந்த காலகட்டத்துல செகண்ட் ஒய்ஃபோட தான் இருந்திருக்காங்க. அந்த செகண்ட் ஒய்ஃப் எனக்கு இதை பத்தின எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவரோட குற்றச்சாட்டுல அவர் சொல்லியிருப்பாரு, என்னுடைய மனைவியை கூட்டிட்டு நான் ஊரை விட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சின்னையா ரெண்டு மாசமா எங்க இருக்காருன்னே தெரியலன்னு சொல்லி அவரோட செகண்ட் ஒய்ஃப் சொல்றாங்க. இந்த பக்கம் சுஜாதா பட் தன்னுடைய பெண் டூ தௌசண்ட் த்ரீல காணா போயிட்டாங்க தர்மஸ்தலால, அவங்க பேர் அனன்யான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அவங்க ஒரு போட்டோவும் காமிச்சு இதுதான் என்னுடைய பொண்ணு அனன்யா பட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த போட்டோவோட பின்னணியை விசாரிக்கும் பொழுது தெரிய வந்த உண்மை என்னன்னா, இந்த போட்டோ அனன்யா அது இல்ல, இது வசந்திங்கிற பெண்ணோட போட்டோ. சுஜாதா பட்டோட ரெண்டாவது கணவரின் முதல் மனைவியான வசந்தியுடைய போட்டோ தான் இதுவா. வசந்தி சூசைட் பண்ணி இறந்து போனதாகவும் அவங்களுடைய சிறு வயது போட்டோவை தான் சுஜாதா பட் அனன்யா பட்டுன்னு சொல்லி காட்டிட்டு இருக்கிறதாவும் ஒரு ஷாக்கிங் நியூஸை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கவர் பண்ணிட்டு இருக்காங்க. சுஜாதா பட் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. சுஜாதா பட் சில யூடியூப் சேனல்ல எனக்கு அனன்யா பட்னு ஒரு பெண்ணே இல்லைன்னு கன்ஃபஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அதே சுஜாதா பட் சில இடத்துல என்ன ஃபோர்ஸ் பண்ணி தான் இந்த மாதிரி சொல்ல வச்சாங்கன்னு சொல்றாங்க. அதாவது தனக்கு அனன்யா பட்டுன்னு ஒரு பெண் இருக்கிறதாவும் அந்த பெண் இன்னமும் காணல அப்படிங்கிற மாதிரி விஷயத்த தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சுஜாதா பட்டுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சொல்றாங்க. மட்டும் இல்லாம சுஜாதா பட் தன்னை சிபிஐ ஸ்டெனோகிராஃபரா அறிமுகப்படுத்தியிருந்தாங்க, அதுக்கான எந்த டாக்குமெண்ட்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் டூ தௌசண்ட் த்ரீல அட்மிஷனே போடல. அதாவது சுஜாதா பட் சொன்னா கஸ்தூரிபாய் காலேஜ்ல அட்மிஷன்லயே அவங்க நேம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னும் சில இன்டர்வியூஸ்ல சுஜாதா பட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தர்மஸ்தலா என்னோட லேண்டை அபகரிச்சுட்டாங்க, நான் இந்த மாதிரி ஒரு பொய் பரப்பு பரப்புறதுனால எனக்கு அந்த லேண்ட் திரும்பி கிடைக்கும் அப்படின்னு என்னோட வக்கீல் சொன்னாரு, அதுக்காக இதை செஞ்சேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சுஜாதா பட் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயத்த மாத்தி மாத்தி சொல்லிட்டு வராங்க. மொத்தத்துல இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு பெண்ணே கிடையாது, அது ஒரு சித்தரிக்கப்பட்ட கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு டைம்ல எந்த தாயோட கண்ணீரை பார்த்து நம்ம எல்லாம் வந்து குரல் கொடுத்தோமோ, நம்ம எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், நியாயம் கிடைக்கணும்னு பேசணுமோ, இப்ப அந்த விஷயமே உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. எஸ்ஐடி ஒரு கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசிக் செக்கா இது விஷயம்லாம் உண்மையா இல்லையா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிருப்பாங்கல்ல அப்படின்னு ஒரு பக்கம் சிலர் சொல்லிட்டு வராங்க. இன்னும் சில பேர் சரி மாஸ்க் மேன் பொய்யாவே இருக்கட்டுமே, அப்போ இந்த கேஸ்ல இன்னும் சில பேர் தானா முன் வந்து நான் இவர் புதைக்கிறத பார்த்திருக்கேன் அப்படின்ட்டு விட்னஸா நின்னாங்களே, அந்த விட்னஸ்லாம் உண்மை இல்லையா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி எழும்பிட்டு வருது. விசாரணை போக போக தான் தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு mask man arrested Sujatha Bhat ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விஷயத்த மாத்தி மாத்தி பேசிட்டு வராங்க. இதுல உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. படிக்க ஆர்வமா இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then it's bye from Jemima. Take care.